கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி அம்பாறையில் மீட்பு. தமிழர் பகுதியில் பாடசாலை மாணவி பாலியல் தொழில், 2 பெண்களும் கணவரும் கைது. யாழில் வாளுடன் காணொளி வெளியிட்ட சிறுவன் அதிரடியாக கைது. மஹிந்தவை கைது செய்வதில் anura தயக்கம், வெளியான பின்னணி. யாழ் தனியார் வைத்தியசாலையில் இருந்து வெளியேறும் கழிவுநீர், மக்கள் கடும் விசனம். முகநூலூடாக தனியார் விடுதியொன்றில் இடம்பெற்ற விருந்து, சிக்கிய 10 பேர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கண்டி தவுலுகல பகுதியில் வேனில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி அம்பாறையில் வைத்து மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலதிக வகுப்பிற்கு சென்று கொண்டிருந்த சிறுமி ஒருவரை வேனில் வந்த மர்ம கும்பல் ஒன்று கடந்த 11ஆம் திகதி கடத்தி சென்றிருந்தது. இந்நிலையில் நேற்று முன்தினம் இது தொடர்பான CCTV காட்சிகள் வெளியான நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன்போது கடத்தல் சம்பவத்துடன் தொடர்புடைய வேன் நேற்று முன்தினம் பொலனறுவை பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் பொலனறுவை காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன்படி நேற்று கம்பளை பகுதியில் வைத்து குறித்த வாகனத்தின் சாரதி தவுலுகல காவல்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் இன்றைய தினம் காலை அம்பாறை பேருந்து நிலையத்திலிருந்து கண்டிக்கு புறப்படவிருந்த சொகுசு பேருந்தில் இருந்தபோது குறித்த மாணவி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். கடத்தல் சம்பவத்துடன் தொடர்புடைய நபரும் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் பாடசாலை மாணவி ஒருவரை வைத்து பாலியல் தொழில் நடத்தி வந்த குற்றச்சாட்டில் குடும்ப பெண் ஒருவரும் அவரது கணவரும் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பகுதியில் கிளிநொச்சியை சேர்ந்த 14 வயது சிறுமியொருவரை 3 மாதங்களாக அழைத்து வீட்டில் வைத்து விபச்சார தொழிலில் ஈடுபட்டு வந்துள்ளனர். பின்னர் குறித்த சிறுமி கிளிநொச்சியில் உள்ள தனது வீட்டிற்கு சென்ற நிலையில் சிறுமியின் உடலில் ஏற்பட்ட மாற்றத்தை அவதானித்த பெற்றோர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதித்த பின்னர் சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகியிருந்தமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட சிறுமியிடம் போலீசார் விசாரணை செய்தபோது சிறுமிக்கும் கிளிநொச்சியில் ஒரு பெண்ணிற்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்த பெண் மூலமாக புதுக்குடியிருப்பு பெண்ணிற்கும் சிறுமிக்கும் தொடர்பு ஏற்படுத்தப்பட்டு சிறுமிக்கு பண ஆசையினை காட்டி புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பகுதியில் உள்ள பெண் வீட்டிற்கு அழைக்கப்பட்டு 3 மாதங்கள் அங்கு சிறுமி தங்கியிருந்துள்ளார். சிறுமியினை வைத்து தொழில் செய்த பணத்தினை சிறுமிக்கு கொடுக்க மறுத்ததினை தொடர்ந்தே சிறுமி வீட்டை விட்டு வெளியேறியதாக கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி பெண் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து புதுக்குடியிருப்பு போலீசிற்கு தகவல் வழங்கப்பட்டதனைத் தொடர்ந்து புதுக்குடியிருப்பு குடும்ப பெண்ணும் கணவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு மற்றும் கிளிநொச்சி போலீசார் இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் வாளுடன் சமூக வலைதளத்தில் காணொலிகளை வெளியிட்ட சிறுவன் ஒருவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் சுழிபுரம் பகுதியைச் சேர்ந்த 17 வயதான சிறுவனே கைதாகியுள்ளார். கைதான சிறுவன் வாளுடன் பல்வேறு கோணங்களில் காணொலிகளை எடுத்து அவற்றை டிக்டாக் தளத்தில் பகிர்ந்து வந்துள்ளார். இது தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றதை அடுத்து சிறுவனை போலீசார் கைது செய்துள்ளதுடன் சிறுவனிடம் இருந்து வாளொன்றினையும் மீட்டுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட சிறுவனை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ள போதிலும் அரசாங்கத்தின் நிர்வாக கட்டமைப்பில் பாரியளவில் மாற்றங்கள் ஏற்படவில்லை. இதன் காரணமாகவே ஜனாதிபதி anurakumara dissanayake முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தயங்குவதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை பேராசிரியர் எம். கணேசமூர்த்தி தெரிவித்துள்ளார். அத்துடன் மஹிந்த குடும்பத்தினரை கைது செய்து அவர்களுக்கு எதிராக ஆதாரங்களை திரட்டுவதை விட ஆதாரங்களை முதலில் திரட்ட அரசாங்கம் திட்டமிட்டிருக்கலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். இவ்வாறான சூழ்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ முடிந்தால் எங்களை கைது செய்து காட்டுங்கள் என கூறியிருந்தமையையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் தனியார் வைத்தியசாலையில் கழிவுநீரை மக்களின் போக்குவரத்து பாதையில் திறந்து விடுவதாக அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மக்கள் தமக்கான வாழ்விடங்களில் சிறு மதில்களை கட்டுவதற்கு கூட அனுமதி பெற சென்றால் 1000 தடவைகள் அவர்களை அலைக்கழித்து கட்டட அனுமதி கொடுக்க யாழ்ப்பாண உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபை போன்றவற்றில் கடமையாற்றும் அதிகாரிகள் தொடங்கி சிற்றூழியர்கள் வரை தமது உச்சபட்ச சுயலாபத்தை கருத்தில் எடுத்தே செயலாற்றி வருகின்றார்கள். பொதுமக்களிடமிருந்து எவ்வாறு லஞ்சம் பெறலாம் என விதம் விதமாக யோசித்து செயற்பட்டு வருகிறார்கள். இவர்களின் கண்களுக்கு யாழ் குறித்த தனியார் வைத்தியசாலை போன்றவை செய்யும் திருகுதாளங்கள் தெரிவதில்லையா? எந்தவித கழிவகற்றும் செயற்பாடுகளுமின்றி தனியார் வைத்தியசாலையில் கட்டப்படும் கட்டடத்திற்கு யார் அனுமதி கொடுத்தது? குறித்த வைத்தியசாலை கழிவு நீரை வைத்தியசாலையின் பின்பக்க மக்கள் போக்குவரத்து பாதையில் திறந்து விடுவதாக அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். தனியார் விடுதியொன்றில் இடம்பெற்ற விருந்து ஒன்றின் போது மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் 10 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கைது நடவடிக்கை பொலனறுவை பெதிபொல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் முகநூலூடாக இந்த விருந்தை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நடவடிக்கையின் போது சட்டவிரோதமாக வைத்திருந்த 45 வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு மதுபான போத்தல்களும் 550 மில்லிகிராம் ஹொக்கைன் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதானவர்கள் 18 முதல் 30 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் பொலனறுவை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர்.